என்னங்க டீச்சர், எங்க டீச்சர் இந்த பக்கம்?
மிஸ்டர் மாதவன், நான் உங்க மேல எவ்வளவு மரியாதை வச்சிருந்தேன். பார்க்கத்தான் டீசெண்டா தெரியல, டீசெண்டா நடந்துக்குவீங்கன்னு நினைச்சேன். ஆனா உங்க உருவத்துக்கு தகுந்த மாதிரியே நடந்துக்கிட்டீங்களே.
நீங்களும் நம்பிட்டீங்களா? நான் நேத்து திருடனா நடிச்சேன்.
நடிச்சீங்களா?
ஆமா, உங்களுக்கு சந்தேகம் இருந்தா சிவா ஒன்னா கேட்டு பாருங்களேன்.
சிவாவா? யார் அது?
நம்ம கூர்க்கா பீம் சிங்கா பேட்டா ராம் சிங்.
என்ன உளறீங்க? அடிப்பட்டதுல தலைக்கு ஏதாவது?
சரியா போச்சு. நம்புனா நம்புங்க, நம்ப அகட்டி போங்க. அவன் ஒரிஜினல் கூர்க்கா கிடையாது. நானும் அவனும் கோயம்புத்தூருக்கு பக்கத்துல இருக்கிற கொடுமுடிங்கிற கிராமத்துல ஒன்னா படிச்சவனுங்க. அவன் அந்த ஊர் கணக்கு புள்ள கோவிந்தசாமியோட மகன்.
அப்படியா?
ஆமா, அவனுக்கு கூர்க்கா வேலைக்கு ஐடியா கொடுத்தவனே நான் தான். ஒரு வாரத்துல திருடனை பிடிக்கலன்னா வேலை பறி போயிடுன்னு என்கிட்ட புலம்புனா அவனை காப்பாத்து போய் இந்த நாட்டு மருந்து இது இது உள்ள, இது வெளியே.
உங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்கா? உங்களுக்கு இந்த ஐடியா தவிர வேற எதுவுமே தெரியலையா? உங்களை பத்தி இந்த காலனியில என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா?
என்ன பேசிக்கிறாங்க
இந்த காலனி பக்கமே உங்களை சேர்க்க கூடாதுன்னு பேசிக்கிறாங்க.
டீச்சர்? எல்லாரும் என்கிட்ட ரொம்ப விளையாடுறாங்க. எல்லாரையும் குண்டோட கைலாசம் அனுப்பிச்சிடுவேன். நான் ரொம்ப பொல்லாதவன்னு சொல்லி வைங்க.
சரி, என் பாஸ்போர்ட் என்னாச்சு? அதுக்காக தான் உங்களை பார்க்கலான்னு வந்துட்டு இருக்கேன்.
மாதவா, டென்ஷன்ல எல்லாத்தையும் மறந்துட்டியடா.
என்ன உளறீங்க?
கண்டிப்பா வர திங்கக்கிழமை கொடுத்துட்றேன்.
இத பாருங்க, அன்னைக்கு மறுபடியும் நான் உங்களை தேடி வர மாதிரி வச்சுக்காதீங்க. வர
டீச்சர், டீச்சர், நான் சொன்னதெல்லாம் போய் அப்படியே அந்த காலனி ஜனங்கிட்ட சொல்லி சிவராமனோட சூத்திரம் மண்ணை போட்டுடாதீங்க டீச்சர். பாவம் டீச்சர், அவன் ரொம்ப நல்லவன்.
சொல்ல மாட்டேன். வர.
நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. देखो देखो मुझसे अच्छा और लड़की दुनिया सच्चा, लड़की लड़की किच्चा, देखो देखो मुझसे अच्छा.
ராம்சிங்,
கூப்பிட்டியாமா?
ராம்சிங்,
ஜி.
அந்த நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி பாட்டை ஒரு தடவை பாடு.
நல்லி நல்லி பிள்ளை கியா பிள்ளை?
ஓ, நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி கானா ஏக் பர் காவோ.
जी, मैं 15 साल पहले मद्रास आ गई, इसलिए।
ராம் சிங், உங்க அப்பா பேர் என்ன?
भीम सिंह।
சிவராம் சிங்னு அண்ணன் தம்பி யாராவது இருக்காங்களா?
क्या?
சிவராம் சிங்.
नहीं नहीं।
அப்படின்னா கொடுமுடி கணக்கு புள்ள கோவிந்தசாமிக்கும் உனக்கும் என்ன உறவு?
மாதவன் கிட்ட பேசிட்டு வர்றீங்களா?
ஆமா.
நான் வரேன் டீச்சர்.
எங்க?
கூர்க்காலன்னு தெரிஞ்சு போச்சு. எந்த வேலையும் கிடைக்காம தான் இந்த கோமாளி வச்சு போட்டேன். இது தர்மடி கொடுக்கறதுக்கு முன்னாடி நானே போயிடுறேன்.
நாங்க ஒண்ணும் எட்டப்ப பரம்பரையில காட்டி கொடுக்கறதுக்கு. இந்த வேஷம் நல்லா இருக்கு, உனக்கு பொருத்தமாவும் இருக்கு, அதையும் கழட்டுற. நீ ஆசைப்பட்ட மாதிரி உனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் இங்க எல்லாரையும் அசத்து.
தேக்கோ தேக்கோ முஜ்சே அச்சா. இனி எதுக்கு ஹிந்தி, தமிழ்லயே பாடுவோம். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி நம்பி.
கூர்க்கா, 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 ஏய் கூர்க்கா.
சாப் நமஸ்தே சாப்.
ராம் சிங், போய் எனக்கு ஒரு ஹாஃப் மைண்ட் வரியா? ஏய், don't mistake me. நான் உன்னை வேலைக்காரனா நினைக்கல, அடக்க முடியல.
சாப் இப்பவே நீங்க
ஓவர் தான், பத்துலையே ப்ளீஸ்.
உங்க மேல இருக்கிற ஒரு பிரியத்துல சொல்றேன் சார், போதும் வேண்டாம் ப்ளீஸ்
என் பொண்டாட்டியை விட நீ என் மேல பிரியமா இருந்துருவியா? அது ஒரு பெரிய கதை. Okay, thank you.
Sir. Sir இந்த நிலைமையில நீங்க போக வேண்டாம் சார், நானே போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
No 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 Ram Singh, என் மேல யாரு பரிதாபப்பட்டாலும் எனக்கு பிடிக்காது. நான் என் பொண்டாட்டிய மறக்கிறதுக்காக குடிக்கிறேன்னு நினைச்சியா? நோ, நான் என் பொண்டாட்டிய மறக்கணுங்கிறதுக்காக குடிக்கல. என் பொண்டாட்டிய தினம் நினைச்சுக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக தான் குடிக்கிறேன். என் தேவி எங்க வேணா இருக்கட்டும், எப்படி வேணா இருக்கட்டும், யார் கூட வேணா இருக்கட்டும், ராம்சிங், I don't care. அவனுக்கெல்லாம் அவ உடம்பு மேலதான் ஆசை. ஆனா நான் அவ மனச புரிஞ்சுக்கிட்டு அவ இஷ்டப்பட்டவன் கூடய சந்தோஷமா அனுப்பிச்சு வச்சேன்.
It's okay Ram Singh, don't worry. அவ வேணா என்ன மறந்துட்டு போயிருக்கலாம், ஆனா அவ என்னோட வாழ்ந்த நாட்கள் மட்டும் போய் இல்லையே. அவ வேணா என்ன மறந்துட்டு போயிருக்கலாம், ஆனா அவ என்னோட வாழ்ந்த நாட்கள் மட்டும் போய் இல்லையே.
இந்த காலனிலேயே ரொம்ப படிச்ச மனுஷன் இவர்தான்.
தலைவிதி நல்லா ராஜா மாதிரி இருக்க வேண்டிய ஆளு கடைசியில அனாதையா ரத்தங்கக்கி வீட்டுக்கு முன்னாடி செத்து கிடக்கான்.
செத்தா தான் ஒரு மனுஷனுக்கு மரியாதை போல. இருக்கும்போது ஊரே குடிகாரன் குடிகாரன் திட்டி தீத்தாங்க. இப்ப ஒன்னா ஒப்பாரி வைக்குது.
பொண்டாட்டி ஓடி போயிட்டாள்ல, அதுல இருந்தே குடிச்சு குடிச்சு இந்த ஆளு இப்படி செத்துட்டாரு. வேற ஆளா இருந்தா இன்னொருத்திய கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருந்திருப்பாங்க.
அது ஒண்ணு இல்லடி, வயசு காலத்துல ஏதாவது தப்பு பண்ணிடுவாங்க, உடனே கோவிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க. அவளை நினைச்சு இவனும், இவனை நினைச்சு அவளும், கடைசியில ஒரு ஆள் இப்படி நிரந்தரமா போயிடுவாங்க. இன்னொருத்தர் ஆயுசு பூரா கண்ணீர் விட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஏய் ஏய் குர்கா, நீ சரியான வில்லன்டா.
யா ஜல்தி போல.
ஆமா, அந்த சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் பொண்ணு எப்படி?
என்ன அர்த்தத்துல அப்படி கேக்குற?
எனக்கு தெரியாதா? நான் தான் தினம் பாக்குறேனே. நீ அவ கூட பேசுறதும் சிரிக்கிறதும் பழகுறதும். ஆஃப்டர் ஆல் கூர்க்கா, நீ ஏன் அவளை அசத்தும் போது என்னுடைய பர்சனாலிட்டிக்கு ரொம்ப ஈஸி, தட்டுனா விழுந்துரும்.
கையை நீ எடுக்கிறியா இல்ல நானே எடுக்கட்டுமா?
<laughs> இரு ராம்சிங், நீ ஒரு வேலை செய்யற, அந்த பொண்ணை பார்க்கும்போது என்னை பத்தி புகழ்ந்து பேசு, சும்மா ஒண்ணும் செய்ய வேண்டாம். அடிக்கடி உன்னை கவனிக்கிறேன். இப்ப இதை நீ அட்வான்ஸா வச்சுக்கிற. ஒரு நைட்டுக்கு உன் டென்ட் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துரு.
மாப்பிள, எனக்கு நல்ல ஒரு டாக்டரை பார்த்து வை. அப்படி இல்லைன்னா நம்ம ஊருக்கு பக்கத்துல தெலுங்கு மலைன்னு ஊர் இருக்கு, எலும்புகளும் முறிஞ்சா நல்லா ஜாயிண்ட் போட்டு விடுவாங்க. ஏற்பாடு பண்ணுமா? வரட்டுமாடா பாரதேசி.
Hello, I'm Raja.
Hello. ஓஹோ,
வீட்டுல சும்மா தான் இருந்தேன். அம்மா தான் சொன்னாங்க போய் பார்த்து பேசிட்டு வாடான்னு.
ம் ம்
உன் பேர் லதா இல்ல? அம்மா சொல்லுவாங்க. Nice name. லதாங்கிற பேர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சாரி, உள்ள நிறைய வேலை இருக்கு.
இரு லதா, வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தா வாங்க உட்காருங்க சாப்பிடுங்கன்னு ஏதாவது சொல்லணும். அதெல்லாம் உனக்கு தெரியல, பரவாயில்ல, நம்ம வீடு தானே, நானே உட்காந்துக்கிறேன்.
ஓ,
<laughs> Thank you. ஆமா, இது யானை தானே?
வந்த விஷயத்த சொல்றீங்களா?
அப்பா ஜீப்ல போறத பார்த்தேன். ஆமா, அம்மா இல்லையா? ஆன்ட்டி, ஆன்ட்டி எங்க உள்ள இருக்காங்களா?
சாரி, அவங்களும் சேர்ந்து மேரேஜுக்கு போயிருக்காங்க.
அட பேசுறியே. அப்போ அரசாங்க வேலையை விட சொந்த வேலைக்கு தான் ஜீப் அதிகமா உபயோகப்படுத்துறாங்கன்னு சொல்லு. ஆனாலும் உனக்கு ரொம்ப ஹெட் வெயிட். ஜோக் அடிச்சா கூட சிரிக்க மாட்டேங்கிறியே.
சாரி, நீங்க அடிச்சது எனக்கு ஜோக்கா தெரியல.
இதான் ஜோக்கு. நீ கூட ரொம்ப நல்லா ஜோக் அடிக்கிற Latha. Latha wait wait wait. இந்த பொட்டு ரொம்ப நல்லா இருக்கு லதா. ஆமா, இது என்ன சாந்தா இல்ல ஸ்டிக்கரா?
செருப்பு. அம்மா வீட்டுல இல்லையா?
இல்ல.
நல்லா தெளிவான ஆளுடா, இதுல எல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. மச்சான் ரோட்ல கேட்டப்ப நான் விட்டேன். ஆனா யாரும் இல்லாத நேரத்துல வீட்டுக்குள்ள வந்து ஒரு பொண்ணு கிட்ட கண்ணா அப்படின்னு பேசுறது ரொம்ப தப்பு.
உன்னை வேண்டா உள்ள வர சொன்னது, வெளியே போட. லதா, இவனை பாத்தியா? நம்ம போடுற சோத்தை தின்னுட்டு நமக்கே ஆட்டம் காமிக்கிறான். என்னடா இழிப்பு? சி, வாய் மூடு.
சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பேன், ஆனா கோவம் மனசுக்குள்ள இருக்கு. அடிச்சு நான் வாய் வெத்தலை வாக்கு போட்டு.
ஏய், என்னடா வாய் ரொம்ப நில்லுது, இழுத்தனா. டேய், என் மேல கை வச்ச. டேய், உன்னை என்ன பண்ண போற? ஏய்
இரு, இப்ப என்ன பண்ணான்னு சொல்லு.
என்னங்க கொஞ்சம் இப்படி வர்றீங்களா?
இருங்கடா வர்றேன். என்னடி
பாருங்க, நம்ம ராஜாவை இந்த கூர்க்க பையன் எப்படி அடிச்சிருக்காரு பாருங்க.
ஏண்டா கண்ணா, எதுக்கு அடிச்சா சொல்றா?
சொல்லு கண்ணா, உங்க அப்பாவுக்கு என்னை விட உன் மேலதான் பாசம் அதிகம். உன் மேல கைய வச்சவனே அவர் சும்மா விட மாட்டாரு. என்ன நடந்ததுங்கிறத சொல்லு மகனே.
இல்லப்பா, வீட்டு வசதி எல்லாம் ஒழுங்கா இருக்கா? எல்லா பைப்லயும் தண்ணி வருதா? கதவெல்லாம் ஒழுங்கா சாத்துதான்னு அந்த பொண்ணுகிட்ட கேட்டப்பா. அது அந்த கூர்க்கா பாத்துட்டு போறாமல என் மூஞ்சி எல்லாம் குத்து குத்துன்னு குத்திட்டாப்பா. அம்மா
விடுறி என்ன என்ன விடுறி, அவனை என்ன கத்துற விடுறி.
வேண்டாங்க, வம்பாயிட்டீங்க, வேண்டாங்க வேண்டாங்க.
என் மகனை தொட்ட கையை ரெண்டா வெட்டிட்டு வந்துடுறேன். எங்கிருந்தோ வந்த நேபாளக்காரனுக்கு இவ்வளவு தைரியம் இருக்குன்னா, தமிழ்நாட்டிலே பிறந்து வளர்ந்த பச்சை தமிழன் தான் எனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். அவனை ரெண்டுல ஒண்ணு பாத்துடுறேன்.
ராம்சிங், என்ன இதெல்லாம்? யார் அவங்க?
அவங்க கிடக்குறாங்க, தண்ணி கொடுங்க.
ஐயோ, என்ன ராம்சிங், யார் அவங்கெல்லாம்?
அதை விடுங்க, தண்ணி வேணும்.
சரி, நீ முதல்ல உள்ளவா.
தண்ணி கொடுங்க, நான் டென்ட்டுக்கு போயிடுறேன்.
டென்ட் கொண்டு போக வேண்டாம். இத பாரு, அடிப்பட்டவங்க திரும்பி வந்துட்டாங்கன்னா என்ன யோசனை பண்ற?
வேண்டாம், நான்
நான் சொல்றேன், நீ உள்ள வா.